பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூதர் கணங்கள் போற்றும் தேவன் அவரே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூதர் கணங்கள் போற்றும் தேவன் அவரே. வேண்டிடும் பக்தர்களின் கூரைகள் கேட்கும், வேண்டிடும் பக்தர்களின் கூரைகள் கேட்கும். திக்கற்ற பிள்ளைகளின் தேவன் அவரே, திக்கற்ற பிள்ளைகளின் தேவன் அவரே. இயேசு எந்தன் சங்கீதமானவர், அரணான கோட்டையுமாம். ஜீவனின் அதிபதியான இயேசுவை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். இயேசு எந்தன் சங்கீதமானவர்.
இந்த நாளுக்கு என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை யாத்ராகம புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 24வது வசனம். யாத்ராகமம் 20:24. நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும், எந்த இடத்திலே நாம் உட்கார்ந்து இல்லாவிட்டால் நம்முடைய வீடுகளிலே, நம்முடைய ஜெப அறைகளிலே, எந்த இடத்திலே ஆண்டவருடைய நாமத்தை நாம் பிரஸ்தாபப்படுத்துகிறோமோ, ஆண்டவருடைய நாமத்தை துதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்துகிறோமோ, அந்த ஸ்தானத்திலே ஆண்டவர் நம்மிடத்துல வந்து விடுவாராம். காரணம், அவர் துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ண விரும்புகிற ஒரு தேவன். ஆகவே தான் அவர் வந்து நம்மை ஆசீர்வதித்து விடுவாராம். ஆகவே ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவருடைய சமூகத்தை நாம் வாஞ்சிக்க வேண்டும். அவருடைய நாமத்தை நாம் உயர்த்த வேண்டும். எந்த ஸ்தலத்துல இருந்தாலும் அவருடைய நாமத்தை உயர்த்தி துதிக்கும் பொழுது அங்கே அவர் ஓடோடி வந்து விடுகிறார். அவர் வந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆகவே நாம் எங்கேயும் ஆசீர்வாதத்தை தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. அவரே வந்து நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் அவரை உயர்த்தி மேன்மைப்படுத்தி துதிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உமது நாமத்தை எல்லா தலைமுறைகளிலும் பிரஸ்தாபப்படுத்துவேன், இது நிமித்தம் ஜனங்கள் உம்மை என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் துதிப்பார்கள். தாவீது எழுதுகிறார், உமது நாமத்தை எல்லா தலைமுறைகளிலும் பிரஸ்தாபப்படுத்துவேன். உம்முடைய நாமத்தை எப்பொழுதும் பிரஸ்தாபப்படுத்திக் கொண்டே இருப்பேன். அது நிமித்தம் ஜனங்கள் உம்மை என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் துதிப்பார்கள். ஆகவே நாம் ஒரு தீர்மானம் எடுப்போம். தலைமுறை தலைமுறையாய் மாறாத அவருடைய நாமத்தை நான் உயர்த்துவேன், மேன்மைப்படுத்துவேன் என்று ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்த ஆரம்பிக்கும் பொழுது ஜனங்கள் ஆண்டவரை துதிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அவர்களும் சதா காலங்களிலும் ஆண்டவரை துதிப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறார். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 10வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. சீயோன் குமாரத்தியே, கெம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையின் நடுவிலே வந்து வாசம் பண்ணும் பொழுது நமக்கு எந்த குறைவும் இருக்காது. நம் எந்த விதத்திலும் நாம் குறைவுபடவே மாட்டோம். எல்லாவற்றிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணும்போது, நம்முடைய நடுவிலே வந்து வாசம் பண்ணும் பொழுது, நாம் ஆண்டவரை கெம்பீரித்து பாடி மகிமைப்படுத்தும் பொழுது அவரே நம் நடுவில் வந்து வாசம் பண்ணி விடுவார். அவர் வந்துவிட்டால் சூழ்நிலைகள் மாறிவிடும். அவர் வந்துவிட்டால் குறைவுகள் நிறைவாகிவிடும். அவர் வந்துவிட்டால் நாம் ஒருபோதும் கீழாகாமல் மேலாவோம். நம்மை ஆண்டவர் மேன்மைப்படுத்தி கொண்டே இருப்பார். அவர் நம் நடுவிலே வந்து வாசம் பண்ணினால் நமக்கு ஒரு குறையும் இருக்காது. ஆண்டவர் எப்பொழுது நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். எந்த குறையும் இருக்காது. பலவீனங்கள் நம்மை ஆளுகை செய்ய முடியாது. இல்லாமை என்கிற ஒரு பற்றாக்குறை நம்முடைய குடும்பத்திலே தனிப்பட்ட வாழ்க்கையில வர முடியாது. காரணம், நிறைவானவர் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணுவார். அப்பொழுது குறைவு என்பதற்கு அங்கே இடமே இல்லை. ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, சீயோன் குமாரத்தியே, நீ கம்பீரித்து பாடு, நான் வந்து உன் நடுவில் வாசமாயிருப்பேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நமக்குள்ளே வாசமாயிருக்க வேண்டுமானால், நம் நடுவிலே வாசம் பண்ணி நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்க வேண்டுமானால் நாம் கம்பீரித்து பாடி ஆண்டவரை துதிக்க வேண்டும். லேவியராகம புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். ஆண்டவர் துதிகளின் மத்தியிலே உலாவுகிற ஒரு தேவன், இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசம் பண்ண விரும்புகிற ஒரு தேவன். நான் துதிக்க ஆரம்பித்த உடனே அவர் சொல்லுகிறார், நான் வந்து உன் நடுவிலே உலாவுவேன், உங்கள் நடுவிலே உலாவுவேன். நான் குடும்பமாய் நாம் சேர்ந்த ஆண்டவரை துதித்து ஆராதிக்கும் பொழுது நம்முடைய குடும்பத்திலே கர்த்தர் நம்முடைய வீட்டுக்குள்ளே உலாவிக் கொண்டே இருப்பார். நாம் தனியாய் நின்று ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது நம்முடைய உள்ளத்திலே ஆண்டவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே ஆண்டவர் நமக்குள்ளே எப்பொழுது உலாவிக் கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தை நாமே உருவாக்கி கொள்ள வேண்டும். ஆகவே நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், கம்பீரித்து பாடுவோம், ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம், எப்பொழுதும் அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம். அவர் வல்லமையுள்ளவர் என்று சொல்லுவோம், அவர் நீதி உள்ளவர் என்று சொல்லுவோம், அவர் மகிமையானவர் என்று சொல்லுவோம், அவர் உன்னதமானவர் என்று சொல்லுவோம், அவர் கன்மலை என்று சொல்லுவோம், அவர் நம்முடைய அடைக்கலம் என்று சொல்லுவோம், அவரே நம்முடைய அரண் என்று சொல்லுவோம். அவருடைய நாமத்தை சொல்ல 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 அவர் யெகோவா ஈரே, அவர் யெகோவா நிசி, அவர் யெகோவா ஷாலோம், அவர் யெகோவா ஷம்மா நாமத்தை சொல்லி அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி கொண்டே இருக்கும் பொழுது அவர் நமக்குள்ளே வந்து தங்கி தாபரித்து விடுவார். சங்கீதங்களின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற ஒரு தேவன், அங்கே தங்கி தாபரிக்கிற தேவன், அவர் பரிசுத்தமான தேவன். நாம் துதிக்க ஆரம்பிக்கும் பொழுது அவருடைய பரிசுத்த பிரசன்னம் நம்ம மத்தியில இறங்கி வருகிறது. நாம் துதிக்கும் பொழுது அந்த துதியின் மேன்மையினாலே அந்த பரிசுத்தமான தேவன் நமக்குள்ளே இறங்கி வருகிறார். அந்த துதியின் மேன்மை நம்முடைய வாழ்க்கையை தூய்மையாக்குகிறது. வேதம் அதைத்தான் சொல்லுகிறது, பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று. அப்படி நாம் ஆண்டவரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் பொழுது அங்கே வந்து ஆண்டவர் நம்முடைய குறைவுகளை நிறைவாக்குவார், நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை பலப்படுத்துவார், நமக்கு சகாயம் பண்ணுவார், நம்மை உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையானில் கொடுத்த அந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மேன்மையான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுவதற்கு அவருடைய நாமத்தை, கிறிஸ்துவின் நாமத்தை உயர்த்தி மேன்மைப்படுத்தி மகிமைப்படுத்த பிரஸ்தாபப்படுத்த ஒவ்வொருவருக்கும் கிருபை தான். அப்படி பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்திலும் கர்த்தர் வந்து எங்களிடத்தில் வந்து எங்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறேன். இன்றைக்கு பிரஸ்தாபம் பண்ணுகிற உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி பிரஸ்தாபப்படுத்துகிற ஒவ்வொரு இல்லங்களிலும் ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கர்த்தர் வந்து அவர்களை ஆசீர்வதிக்க போகிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.